வணக்கம். முன்னாள் மேயர் சைதை துரைசாமியோட மகன் வெற்றி துரைசாமி வந்து இறந்துட்டார். அவருடைய பாடி வந்து பல நாள் தேடலுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நேற்று கிடச்சா அப்புறமா விமானத்து மூலமாக சென்னைக்கு வந்துச்சு. இரங்கல் தெரிவிக்க எல்லா தலைவர்களுமே வந்திருந்தாங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா அதிமுகவில் வந்து சசிகலா போயிருந்தாங்க, எடப்பாடி பழனிசாமி வந்திருந்தார். இதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா அண்ணாமலை வரும்போது தான், அண்ணாமலை ஒரு இரங்கல் நிகழ்ச்சி அப்படின்னாலும் அவர் வந்து ரொம்ப பவ்யமாக எல்லாத்துக்குமே கட்சி தாண்டி எல்லாருக்குமே வந்து வணக்கம் வச்சுட்டு அவர் போய் சசிகலா பக்கத்தில் உட்காந்தார். அதுவே வந்து எல்லாத்துக்குமே சங்கடமாக போச்சு. இதை தாண்டி பார்த்திங்கன்னா பொன்னையன் உட்காந்துருக்காரு, பொன்னையன் பக்கத்தில் ஏசி சண்முகம் உட்காந்துருக்கிறாரு, ரெண்டு பேருமே உட்காந்துருக்காங்க. ஏசி சண்முகம் உட்காரவே முடியல. அதுக்கு நேர் எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா சசிகலா உட்காந்துருக்குறாங்க. ஏசி சண்முகம் கொஞ்சம் எந்திரிச்சாங்கன்னா சசிகலா விட்ற மூச்சு பொன்னையன் மூஞ்சியில் விழுவும், அந்த அளவுக்கு இது இருந்துச்சு. ஏசி சண்முகத்தினால ரொம்ப நேரம் அங்கே உட்காரவே முடியல. காரணம் வந்து ரொம்ப இடம் இறுக்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு எந்திரிச்சிட்டாங்க. ஏசி சண்முகம் எந்திரிச்சு அந்த சைடு போயிட்டார். போன பிறகு பார்த்தீங்கன்னா சசிகலாவை நேரடியாக பொன்னையனை பார்க்குறாங்க. நேரடியாக பொன்னையனை பார்த்துட்டு என்ன பொன்னையன் நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குற மாதிரி இருக்குது. ஆனால் பொன்னையன் மூஞ்சியை கொஞ்சம் கூட திருப்பவே இல்லை. உள்ளுக்குள்ளே மனசுக்குள்ளே ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது. கண்ணில் எல்லாம் பீதி தெரியுது. வாயை வந்து மாஸ்க்கை போட்டு வேறு மறைச்சி வச்சிருக்கிறாரா, அவர் சிரிக்கிறாரா இல்லை என்ன பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரியே தெரியல. அப்படியே வெறப்பாக அப்படியே மூஞ்சியை திருப்பிக்கிட்டார். அம்மா நீங்கள் ஏதாவது கேட்க போய் நான் உங்களுக்கு ஏதாவது பதில் சொல்ல போய் ஏற்கனவே ஒரு ஆடியோ விஷயத்தில் என்னைய கட்சியில் ரொம்ப டம்மியாக வச்சுருக்கிறானுங்க, இப்போ எலெக்ஷன் வேறு வருது, உங்கள் கூட நான் பேசிட்டேன் அப்படின்னா என்னைய துரத்தியே விட்டுருவானுங்கம்மா, கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு அவர் மைண்ட் வாய்ஸுக்குள்ளே நினச்சிக்கிட்டு கொஞ்சம் வாயை மூடின மாதிரியே பேசி விட்டார் சசிகலாட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அண்ணாமலை வந்து சசிகலா பக்கத்தில் உட்காந்து பேசினார், கொஞ்சம் பேசியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. சசிகலாவும் வந்து ஏதோ ஒரு நம்பிக்கையில் இன்னமும் அரசியல் பண்ணுறாங்க. அதை தாண்டி ஒரு மனித அபிமான அடிப்படையில் சைதை துரைசாமி முன்னாள் கட்சியோட மேயர், அதனால் அவர் வீட்டுக்கு போயிட்டு மரியாதை நிமித்தமாக பார்த்துட்டு போனாங்க. எடப்பாடி பழனிசாமியும் போனார், எல்லாமே போயிருக்காங்க, எல்லாருமே போயிட்டு பார்த்துட்டு வந்திருக்காங்க. இதில் வந்து சசிகலா பொன்னையன் ரெண்டு பேருமே பொன்னையன் வந்து பொன்னையனை நேராக சசிகலா பார்க்குற அந்த ஃபோட்டோ இருக்குல்ல, அது இப்போ வைரல் ஆகிட்டு இருக்குது. பார்க்கும்போது காமெடியாக இருக்குது. பொன்னையோட நிலைமையை நினச்சி பார்த்தீங்களா? ரொம்ப தர்ம சங்கடமான நிலைமை பொன்னையனுக்கு. பாவம், என்ன பண்ணுறது, சாவு வீட்டில் கூட நம்மளை அப்படி கலங்கடிக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருந்தார். பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. நன்றி, வணக்கம்.